ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாடு கூட, ஆப்பம், இடியாப்பம், தோசை கூடலாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு ஒரு கப் அளவு தட்டைப்பயிறு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுக்க போகிறோம். இது நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ அதை குக்கருக்கு மாற்றிடலாம். இதையும் 2-3 டைம் நல்லா தண்ணி விட்டு அலாசி எடுத்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்திக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகா, 2 பூண்டை நல்லா தட்டி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தி நம்ம இது 4லேருந்து 5 விசில் விட்டு எடுக்க போகிறோம். இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நான் சொரக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீர் காய்கறிகள் எது போட்டாலுமே இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ சொரக்காயை நம்ம மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 4லேருந்து 5 விசிலும் வந்துருச்சுங்க. விசில் போனதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. தட்டைப்பயிர் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சொரக்காயும் இது கூட சேர்த்திட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ சொரக்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு, தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு வேக விட போகிறோம். இது வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம ஒரு அரவை ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவு தேங்காய், 2 பூண்டு, அரை துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா மையாக அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்தும் வந்திருக்கு. இது நல்லா வேகட்டும். நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரவையே சேர்த்தணும். காய் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் அரவையை இப்போ நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்தி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா பச்சை வாசம் போய் நல்லா கொதித்து வரும்போதே நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போயிருச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா சேர்த்தி நல்லா தாளிப்பை குழம்புல சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெயை இப்போ சேர்த்த போகிறோங்க. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்திட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து நம்ம இதை சர்வ் பண்ணால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சாதத்து கூட தோசை, ஆப்பம், இடியாப்பம் கூடலாம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.